Hi students, welcome to Muppadai Defence Academy. R R B உடைய குரூப் டிக்கான புத்தகங்கள். ஒரு புத்தகத்தை ஒவ்வொரு எக்ஸாமாக இருந்தாலும், எந்த எக்ஸாமாக இருக்கட்டுமே, அந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக புக்குங்கிறது வேணும். அதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாம், போட்டித் தேர்வு, பல பேர் பங்கேற்கக்கூடிய இந்த போட்டித் தேர்வுக்கு புத்தகங்கள், ஒரு டெஸ்ட்டு, ஒரு நல்ல ஒரு ப்ராக்டிஸ், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் பேட்சுக்காக நம்ம நம்மளுடைய அகாடமியில் தமிழன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. அது குறித்த டீட்டெயில் வீடியோக்கு மேலே ஐ பட்டனையும் நம்மளோட யூடியூப் சேனலையும் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்துக்கோ டெஸ்ட் பேட்ச் கொடுத்த வீடியோஸ். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஒரு புத்தகத்தை எப்படி நல்ல புத்தகமாக பார்க்குறது, அந்த புத்தகத்தை எப்படி நம்ம படிக்கணும், இது எல்லாத்தையும் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஆர்ஆர்பி குரூப் டியோடைய சிலபஸ் அப்படின்னு பார்க்கும்போது எப்பவும் போல ஜென்ரல் சயின்ஸ், அறிவியல் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸ் இருக்குது, ரீசனிங் இருக்குது. இந்த நாலு சப்ஜெக்ட் இருக்குது. இந்த நாலு சப்ஜெக்டுடைய தரம் அப்படின்னு பார்க்கும்போது டென்த்து குவாலிஃபிகேஷன் தான் இந்த எக்ஸாமினேஷன், டென்த்து குவாலிஃபிகேஷன் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? மேற்படி சயின்ஸாக இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும், என்சிஆர்டி ஸ்டாண்டர்டில் கொஞ்சம் படித்தா நல்லா இருக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த எக்ஸாமுடைய புத்தகத்தை நம்ம என்ன வழியில படிக்கணும்? ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், சயின்ஸா இருக்கட்டும் ஜிகேவா இருக்கட்டும், அதுக்கு சிறந்த வழி என்சிஆர்டி. ஓகேங்களா? அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை படிக்கிறது சிறந்த வழி. இது அல்லாம மேக்ஸா இருக்கட்டும், அடுத்து ரீசனிங்கா இருக்கட்டும். ஓகேங்களா? மேக்ஸா இருக்கட்டும், அடுத்து ரீசனிங்கா இருக்கட்டும். ஓகேங்களா? இந்த ரெண்டுக்கும் பெஸ்ட் வே என்னன்னா பிராக்டிஸ், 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 பிராக்டிஸ். நீங்க எந்த புக்குனாலும் எப்படினாலும் வாங்கி படிக்கலாம், ஆனா பிராக்டிஸ் தான் இதுக்கு முக்கியம். நிறைய ஒரே டாபிக் நிறைய பல்க் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கிடைக்கணும். டெய்லியும் இந்த ரெண்டு டாபிக்ல ஏதாவது ஒரு டாபிக்கை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஓகேங்க? இந்த எக்ஸாம் முழு மூச்சா நீங்க படிக்கிறீங்கன்னா டெய்லி மேக்ஸ் மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், டெய்லி ரீசனிங் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஒவ்வொரு நாள் விட்டு ஒவ்வொரு நாளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஜிகேவை படிக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் புக்கை காமிக்கிறேன், நம்மளுடைய அகாடமி புக்கையும் காமிக்கிறேன். இந்த புக்கோடைய ப்ரைஸ் என்ன, இதை எப்படி வந்து ஆர்டர் பண்ணணும், எல்லா வீடியோ எல்லாத்தையும் நான் காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் இந்த புக் அப்படின்னு சொல்லும்போது Tamil medium, English medium both ரெண்டு மீடியத்திலே அவைலபிளா இருக்கு. இப்போ நான் காமிக்கக்கூடியது ஃபர்ஸ்ட் தமிழ் மீடியத்திற்கான புத்தகம். ஓகேங்களா? புத்தகங்கள் அனைத்தும் இலவசமாக கொரியர் வழங்கப்படுது. ஃப்ரீ டெலிவரி நம்மளுடைய தமிழிலே மென்ஷன் பண்ணியிருப்போம். மொத்தமா நாலு கேட்டகரி இருக்கு. அந்த நாலு கேட்டகரிக்கான புத்தகம் தான் இது. இது தமிழ் மீடியம். ஓகேங்களா? இதோடைய பிரைஸ் தௌசண்ட் ருபீஸ். ஓகேங்களா? பொது அறிவு களஞ்சியம் புத்தகம், இதுல ஜெனரல் சயின்ஸ் வர போது ஸ்டாட்டிக் ஜிகே தமிழ் அதுல இருக்கக்கூடியது, அப்புறம் ரீசனிங், அப்புறம் மேக்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான்கு புத்தகங்களும் ஆயிரம் ரூபாய்க்கு கொரியர் இலவசம் தான். ஓகே, கொரியருக்கு தனியாக சார்ஜ் பே பண்ண தேவையில்லை. இதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம். ஓகேங்களா? தமிழ் மீடியத்தில் எப்படி இருக்க போதோ அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்திலையும் ஜெனரல் அவேர்னஸ், ஸ்டாட்டிக் ஜிகே, அப்புறம் ரீசனிங், மேத்தமெட்டிக்ஸ். இப்போ நான் இந்த புக்கு சார் புக்கு சொல்லிட்டு போயிருங்க, இதுவும் தௌசண்ட் ருபீஸ் புக் சொல்லிட்டு போயிருங்க. இந்த புக்கு எப்படி இருக்கும் சார் உங்களால பார்க்க முடியுமா? நானே காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ஒவ்வொரு புத்தகம் எந்த மாதிரி நம்ம வடிவமைத்திருக்கோம், எந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு படிப்பதற்கு எந்த அளவுக்கு எளிமையா இருக்குது, நான் சொல்லியிருந்த தமிழில் எப்படி படிக்கணுங்கிறதையும் நான் இந்த வீடியோ நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் இதுல தமிழ் மீடியத்திற்கான டெமோ, அதாவது உதாரணமாக இந்த டாபிக்ஸ், இந்த புக்ஸ் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் மீடியம் காமிச்சிடுறேன். இதே மாதிரி தான் இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கும். நான் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ரைட் ரைட். இப்போ இது முப்படை பயிற்சி மையத்தின் புத்தகம், கணிதத்திற்கான புத்தகம். ஓகேங்களா? இதை எப்படி ஆர்டர் பண்ணணும், நம்மளுடைய வெப்சைட் மூலமா தான் ஆர்டர் போடணும் நீங்க. ஓகேங்களா? வெப்சைட்டுடைய லிங்க் கீழே நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு சிலபஸ்ல ஒவ்வொரு வார்த்தையுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மேக்ஸ்ல ஒவ்வொரு வார்த்தையுமே கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாபிக் எல்லாம் இருக்குமோ அந்த டாபிக்கோடைய வரிசையில தான் நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், சம்ஸையும் கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் எண்ணியல் நம்பர் சிஸ்டம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் சிஸ்டத்துல இருந்து ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் எண்கள் தொடர்பான கணக்குகள். அடுத்து முதல் எண்களின் கூடுதல். பாருங்களேன், அந்த எண்ணியல் டாபிக்கு நம்ம ஒரு நாலு கேட்டகரியா அஞ்சாறு கேட்ட ஏழு கேட்டகரியா பிரிச்சிருக்கோம். சப்டிவிஷன் எந்த அளவுக்கு அந்த சிலபஸை நம்ம டீகோட் பண்ணியிருக்கோம் பாருங்க, புத்தகத்திலே டீகோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப கிட்டத்தட்ட இந்த எண்ணியல் டாபிக் மட்டுமே இது வரைக்கும் முடியுது, நாற்பத்தி ஒரு பக்கம் முடியுது. ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக். ஓகேங்களா? அடுத்து சுருக்குக, எல்சிஎம் ஹெச்எஃப், மீச்சிம மீபோவா, சராசரி, விகிதம், விகிதாச்சாரம், வயது கணக்குகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வட்டி விகிதம், தள்ளுபடி, தனி வட்டி, கூட்டு வட்டி, நேரம் மற்றும் வேலை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபது டாபிக்கை நம்ம பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? இது அல்லாம இந்த புத்தகத்திலே நமக்கு ஏதாவது எக்ஸாமுடைய சிலபஸ் இருக்கும். நான் உதாரணத்துக்கு ஒரு எண் ஒரு டாபிக் வந்து நான் எப்படி சம்ஸ் இருக்குன்னு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சராசரி, ஓகேங்களா, ஆவரேஜ், அதோடைய ஒரு டாபிக் மட்டும் நான் டெமோவுக்காக நான் காமிச்சிருக்கேன். இந்த புத்தகம் எப்படி இருக்கிறது. ஓகேங்களா? அப்ப நீங்க வந்து சும்மா வெறும் சம்மை மட்டும் கொடுத்துட்டு ஆன்சர் கொடுக்காமையோ விளக்கம் கொடுக்காமையோ இந்த புத்தகம் கிடையாது. ஓகேங்களா? அப்படியெல்லாம் இல்லை. ஒரு சம்மை கொடுத்து ஃபர்ஸ்ட் பேசிக்கா அந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணணுங்கிற எக்ஸ்பிளனேஷனோட இந்த புக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் பேசிக் சம்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா கொடுத்துடுறாங்க இந்த டாபிக். இதே மாதிரி தான் எல்லா டாபிக்கும் இருக்க போகுது. ஓகேங்களா? ஃபார்முலா கொடுத்துடுறாங்க, அப்புறம் ஒரு சம் காமிச்சு அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்து ஒரு சம் கொடுத்துடுறாங்க, அதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. ஓகே, இதே மாதிரி ஒரு நாலஞ்சு கேட்டகரிக்கு எக்ஸ்பிளனேஷனோட சம் இருக்குது. ஓகேங்களா? இது எக்ஸ்பிளனேஷன். அடுத்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இது அதே தான். அடுத்து உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காம அடுத்து நீங்க வித்தியாச சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு எஸ் ஓகே எல்லா சமுக்கும் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. இதே மாதிரி பிராக்டிஸுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கும், சம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு ஒரே ஒரு டாபிக் மட்டும் நம்ம ஒரு டெமோ மாதிரி நம்ம காமிச்சிருக்கோம். இதே மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து டாபிக்குமே புத்தகம் அமைஞ்சிருக்குது. ஓகேங்களா? இது வந்து மேக்ஸ் புத்தகம். அடுத்து ரீசனிங் புத்தகம் காமிக்கிறேன். ஸ்டாட்டிக் ஜிகே எஸ் ரீசனிங் புத்தகம். ரீசனிங் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ரீசனிங் நான் திருப்பி மேக்ஸ் மாதிரியே தான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்க ஒவ்வொரு டாப்பிக்கும் எந்த அளவுக்கு அதிகமாக ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸாம்ல போய் கை கொடுக்கும். சும்மா ஒரு நாளைக்கு அஞ்சு சம் பத்து சம் போட்டீங்கன்னா உங்களுக்கு தான் அது கை கொடுக்காது. ஓகேங்களா? டெய்லி ஒரு முப்பது நாற்பது சம்மாவது குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன். நூறு சம் முடிஞ்சா கூட நூறு சம் கூட ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? பாருங்க, அப்படியே நம்ம டெஸ்ட் பேட்ச்ல என்ன கொடுத்துருக்கோமோ அதே டாபிக்ஸ், படிப்பதற்கு என்ன டாபிக்ஸ் இருக்கோ அதே டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம். பாருங்க, குறியீடல், அப்புறம் எழுத்து வரிசை, எண் வரிசை, பகுத்தறிதல், ஒத்தத்தன்மை, திசைகள் மற்றும் தூரம், வெண் படங்கள், சொல் வார்த்தை உருவாக்கம், சொற்களை வரிசைப்படுத்த, தரவரிசை, ரத்த உறவு எல்லாமே அப்படியே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பக்கங்களோட உடையதுதான் இந்த ரீசனிங் புத்தகம். ஓகே, இப்போ ரீசனிங் புத்தகத்துல எப்படி சார் இருக்க போறது, ஒரு டெமோ காமிக்கிறீங்க. எஸ், குறியீடல் மற்றும் குறிமீட்டல் அப்படின்னு ஒரு புத்தகம். ஓகேங்களா? கோடிங் அண்ட் டீ கோடிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான டாபிக் தான். எப்படி அந்த கோடிங் டீ கோடிங்கை படிக்கணும், தெளிவாக ஒரு பாக்ஸ் போட்டு ஏபிசிடி வரிசை, அதை எப்படி படிக்கணும், அதே மாதிரி உருவாக்கம், அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷனும். ஓகேங்களா? என்ன அழகா கொடுத்துருக்கோம் பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு சம்மே எந்த மாதிரி நம்ம பண்ணணுங்கிறத ஜஸ்ட் ஆன்சர் மட்டும் போல்ட் பண்ணிட்டு ஆன்சர் மட்டும் கொடுக்காம அப்படியே கொடுத்துருக்கோம். இங்க கண்டினியூஸா நீங்க பிராக்டிஸ் பண்றதுக்கும் சம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட்டா? இதுதானே வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங் கூறிய புத்தகம். அடுத்து ஸ்டாட்டிக் ஜிகே, கடைசியா ஸ்டாட்டிக் ஜிகே தமிழ் மீடியத்துடைய புத்தகத்தை நான் காமிச்சிடுறேன். நான் திருப்பி சொல்லிட்டேன், எல்லா புத்தகமும் தமிழ் மீடியத்தில் எப்படி இருக்கோ அதே வடிவமைப்பில் தான் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்க போகுது. நான் இங்கிலீஷ் மீடியத்தில் ஸ்டாட்டிக் ஜிகேவோடைய டெமோ புத்தகத்தையும் நான் காமிச்சிடுறேன். ஓகேங்களா? எஸ், இது ஸ்டாட்டிக் ஜிகே. ஸ்டாட்டிக் ஜிகே பொறுத்த வரைக்கும் எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம், எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லையும் கிட்டத்தட்ட ஸ்டாட்டிக் ஜிகே எல்லாத்துலேயும் அதிக வெயிட்டேஜ், அதான் ஒரு ஆவரேஜான வெயிட்டேஜ் இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எல்லாமே நிறைய படிக்கணும் ஸ்டாட்டிக் ஜிகேல. இப்போ டாபிக் ஏதாவது ரொம்ப முக்கியமாக கேட்பாங்களோ அதெல்லாம் அப்படியே வரிசையாக கொடுத்துருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இந்தியா தேசிய சின்னங்கள்ல இருந்து புகழ்பெற்றவங்க, இந்தியாவில் மாநில வாரிய புலிகள் காப்பகம், அப்புறம் வந்து நதிகளின் பெயர், நீளம், மாற்று பெயர், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீளமான இந்தியாவில் உள்ள மலைத்தொடர்களின் பட்டியல், அதன் இருப்பிடம், இந்தியாவில் உள்ள யுனெஸ்கோ பாரம்பரிய தலங்களின் பட்டியல். இது கூட நம்ம இந்த புக்கில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் நம்ம லாஸ்ட் வீக்கில் கூட ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம் நம்மளோட யூடியூப் சேனல்ல. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இருப்பிடம், அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்னா இந்தியாவில் உள்ள பழங்குடியினர்கள், ஆர்டிகல்ஸ், ஓகே, பாலிட்டி இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே கொடுத்துருக்கோம். இது ஒரு நூத்தி ஐம்பத்தெட்டு நூத்தி அறுபது பக்கங்களை உடையதுதான் இந்த புத்தகம். ஓகேங்களா? ரைட். அடுத்து இதுல ஒரு டெமோ கொடுத்துருக்கோம். ஒரு டாபிக், முதல் டாபிக் இந்தியாவின் தேசிய சின்னங்கள், இந்தியாஸ் நேஷனல் சிம்பிள். ஓகே, அதை ஒரு டெமோ கொடுத்துருக்கோம். இதே மாதிரி தான் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்க போகுது. ஓகேங்களா? அப்படியே இந்தியாவில் என்னென்ன சின்னம், தேசிய கொடியா, அது என்ன இருக்குது, ஏன் இருக்குது, அது எப்படி எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதோட தொடர்புடைய நபர் யாரு, இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். இந்தியா தேசிய நதி எல்லாமே டீட்டெயிலாக ஒரு டாப்பிக்கை ஏ டு ஜெட் வரைக்கும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதே மாதிரி நான் இங்கிலீஷ் மீடியம் வீடியோஸ் நான் காமிச்சிருக்கேன். இது ஸ்டாட்டிக் ஜிகேவுடைய இங்கிலீஷ் மீடியத்திற்கான புத்தகம். ஓகே, நான் சொன்ன மாதிரி தமிழ் மீடியத்தில் எந்த மாதிரி கொடுத்துருக்கோமோ அதே ரேஞ்சில் அதே அளவுல தான் இங்கிலீஷ் மீடியத்திலையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டாபிக் பாருங்க, நேஷனல் சிம்பிள். அதே டாபிக்ஸ் தான், டாபிக்ஸ் எங்கேயும் மாறுவது இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி தான் அதுல இருக்கும் அறுபத்தாறு டாபிக் இருக்கும், இதுலேயும் அறுபத்தாறு டாபிக் இருக்கும். இதுலையும் ஒரு டெமோ ஒரு டாபிக்காக நேஷனல் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நேஷனல் சிம்பிள். ஓகேங்களா? அதே மாதிரி national flag of India, state emblem in India. ஓகேங்களா? எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த புத்தகத்தை வாங்கணும் விருப்பப்படுறவங்க கீழே பை லிங்க் இருக்குது, அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கான உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த புத்தகத்தை நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் படிக்கணும். ஒன்று, டெய்லியும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகேல ஒரு டாபிக் கணக்கு வச்சுக்கோங்க. டெய்லி அறுபத்தாறு டாபிக் என்னமோ இருக்குதா? எஸ், அறுபத்தாறு டாபிக் என்னமோ இருந்தது. நீங்கள் டெய்லி ஒரு டாபிக் படிச்சீங்கனாலே அன்னன்னைக்கு முடிச்சீங்கனாலே தாராளமாக அறுபத்தி ஆறு நாள், அறுபத்தாறுனா ஒன்றும் பெருசு கிடையாது. எஸ், ரெண்டு மாசம் தான்.
இல்லை அப்படி இப்படின்னு கேப் இருந்தாலும் ரெண்டரை மாசத்துல இந்த புக்கை முடிச்சுக்கலாம். எக்ஸாமுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, டெய்லி ஒரு ஸ்டடி செக் டாபிக். ஓகே, மேக்ஸ்ல நீங்க அன்னன்னைக்கு கிளாஸை கவனிச்சுட்டு அன்னன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா டெய்லி சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, இதுல இருந்து கூடுதலான சம்மை ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க பண்ணணும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ரீசனிங், அதுவும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆனா மேக்ஸும் ரீசனிங்கும் டெய்லி ஒவ்வொரு டாபிக் முடிக்கிறது வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஏன்னா ஒரு சில டாபிக் பெருசாகவும் இருக்கும், ஒரு சில டாபிக் சின்னதாகவும் இருக்கும். ஓகேங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஒரு வாரத்துல ஒரு மூணு டாபிக் முடிக்கணும் அந்த மாதிரி கணக்கு வச்சு, ஆனா டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணணும். திருப்பியும் சொல்லிட்டேன். ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து டாபிக் முடிச்சிட்டீங்கன்னா அந்த பத்து டாபிக் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி ஏதாவது கிடைச்சதுன்னா அதை கூட நீங்க போட ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா, இப்படிதான் நீங்க படிக்கணும். இதை நீங்க தவறாம இந்த புத்தகத்தை வாங்கி பயன்பெறுங்க. மேலும் ஏதாவது டவுட் இருந்தா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா, thank you.